என்னடா நீ மட்டும் வந்திருக்க, உன் பொண்டாட்டி வரலையா என கேட்டாள் அம்மா. முதலில் வரவில்லை என்று சொன்னவன் பின்பு தயங்கி தயங்கி அவ அவங்க வீட்டிலேயே இறங்கிக்கிட்டா என்று கூறினான். இதை கேட்ட அம்மா எதுவும் பேசாமல் உள்ளே சென்று விட்டாள். ரமேஷ் வெளிநாட்டில் வேலை செய்கிறான். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருவான். ஒரு வருடத்திற்கு முன்பு லீவிற்கு வந்தபோது அவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். மகன் படித்து வெளிநாட்டில் வேலை செய்வதால் தன்னுடைய கடைசி காலமாவது நிம்மதியாக இருக்கும் என்று நினைத்தனர் அவன் பெற்றோர்கள். அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். அவனுடைய அப்பா கோவில் ஒன்றில் அர்ச்சகராக இருக்கிறார். அவனுடைய தாய் கோவிலில் புளியோதரை, பொங்கல், வடை என்று சாமிக்கு நைவேத்தியம் வைத்தது போக மீதி எல்லாவற்றையும் விற்று கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைத்தார். என்ன மாமா சௌக்கியமா? இங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் சில்லறை எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு இப்ப டாலர்ல வருது ஓய் என்று அவரை பல பேர் கிண்டல் செய்து இருப்பார்கள். கடைசி காலத்திலயாவது வெளிநாடு சுத்தி பார்த்து நிம்மதியாக இருங்க என்றும் பல பேர் ஆறுதலாகவும் பேசியிருப்பார்கள். மெதுவாக அம்மாவிடம் உட்கார்ந்து, அம்மா கோச்சுக்காதம்மா, அவளுக்கு இந்த வீடு பிடிக்கல, உங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு போயிட்டா. இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரே பொங்கல் புளியோதரைன்னு எண்ணெய் வாசம் அடிக்குதுன்னு சொல்றா. அதனால அவளுக்கு இது ஒத்து வரல, அவ இங்க வரமாட்டேன்னு சொல்றா. சரிடா, அவ பிடிக்கலைன்னா வரவேண்டாம், மரியாதைக்காகவாது ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு நான் எங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போலாம்ல. அந்த அளவுக்கு மாமனார் மாமியார் மேல மரியாதை இல்லாம போயிடுச்சா என்று மகனிடம் ஆதங்கப்பட்டார் அம்மா. அம்மா, நானும் இப்ப அவ வீட்டுக்கு கிளம்புறேன். அவளோட அம்மா அப்பா நாங்க எல்லாம் சேர்ந்து டூர் போறோம். போயிட்டு அப்படியே நானும் அவளும் அமெரிக்கா போயிடுவோம். உனக்கு ஏதாவது செலவுக்கு பணம் வேணுமா என கேட்டான் மகன். உங்க அப்பா அம்மாவை மட்டும் கூட்டிக்கிட்டு நீ டூர் போறியா, இல்ல அவங்கள கூட்டிட்டு வெளிநாடு போறியா என்று உண்மையை சொல் கேட்டாள் அம்மா. அவ அப்பா அம்மா வெளிநாடு சுத்தி பார்க்க வரேன்னு சொன்னாங்க. அதனால அவ தான் ஏற்பாடு பண்ணி அவங்கள கூட்டிட்டு வரா. இதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? அவளுக்கு நாங்க ஆகாதவங்கள் ஆயிட்டோம், உனக்கும் நாங்க ஆகல. சரி நீ புறப்படு என கூறினாள் அம்மா. என்னை மன்னிச்சிடுமா என காலில் விழுந்தான். நாங்க பையனை பெத்ததுக்கு பதிலா ஒரு பொண்ணை பெத்திருக்கலாம், அதுவாவது எங்களை கடைசி காலத்துல கைவிடாம இருந்திருக்கும் என புலம்பிக் கொண்டே தன் வேலைகளை பார்க்க சென்று விட்டாள்.
அப்பாவிடம் முகம் கொடுத்து பேசவே வெட்கப்பட்டு கொண்டு எதுவும் பேசாமல் நான் போயிட்டு வரேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். ஊருக்கு சென்றவன் பலமுறை போன் அடித்தும் அவனுடைய அப்பா அம்மா போனை எடுக்கவில்லை. அவர்களின் கோபம் நியாயமானது என்றுதான் அவனும் விட்டுவிட்டான். வழக்கம் போல மாமாவும் மாமியும் தங்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். ஊராரிடம் தன் மகனை விட்டு கொடுக்க மனதில்லாமல் அடுத்த முறை வரப்ப எங்களையும் கூட்டிட்டு போவான் என்று எல்லோரிடமும் பெருமையடித்து கொண்டிருந்தனர். நாட்கள் கடந்தது. அமெரிக்காவில் இருக்கும் மகன் ஒரு நாள் கோவிலுக்கு சென்றான். தன் மனைவியை அடக்க வழி தெரியாமல் சாப்பாடு கூட கிடைக்காத நிலையில்தான் கோவிலிற்கு வந்தான். அப்போது அங்கு பிரசாதமாக கொடுத்த புளியோதரையை சாப்பிட்டான். சாப்பிட்ட பின் அம்மாவின் ஞாபகம் வந்தது. மேலும் கொஞ்சம் சாப்பிட்டவன் தன் அம்மாவின் கைப்பக்குவம்தான் இது என்பதை புரிந்து கொண்டு தன் அம்மாவை தேடினான். அங்கு மடப்பள்ளியில் அம்மா உட்கார்ந்து கொண்டு இருந்தார். அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரே சந்தோஷம். நேராக அம்மாவிடம் ஓடினான். அம்மாவை பார்த்ததும் இவன் முகத்தில் இருந்த சந்தோஷம் இவனை பார்த்தபோது அம்மாவின் முகத்தில் இல்லை. வாடா, எப்படி இருக்க என்று எப்போதும் போல் கேட்டார். அம்மா, நீங்க எப்ப அமெரிக்கா வந்தீங்க? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என்று கேட்டான் தன் தாயிடம். நான் எதுக்குடா உன்கிட்ட சொல்லணும்? நீ என்கிட்ட சொல்லிட்டு தான் எல்லாம் செய்யறியா? என்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆச்சோ அதோட பெத்தவங்க தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்ட என்று பேசிக்கொண்டு இருக்கும் போதே அங்கு கோயிலுக்கு வந்தவர்கள் அம்மாவை பார்த்து மிகவும் மரியாதையாக பேசிக்கொள்ள வந்தனர். அவர்களிடம் பேசிவிட்டு மீண்டும் மகனிடம் வந்த அம்மா, இந்த ஊர்ல பூஜைக்கு ஆள் வேணும்னு பக்தவத்சலம் மாமா கிட்ட யாரோ சொல்லி இருக்கா. அவர் தான் ஏற்பாடு பண்ணி உங்க அப்பாவுக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்தாரு. உன்னை படிக்க வச்சு வெளிநாடு அனுப்பிச்சதுக்கு நீ எங்களுக்கு நிறைய செஞ்சுட்ட, போயிட்டு வா என்றாள் அம்மா. அம்மா, ஒரு நிமிஷம் நில்லு, முக்கியமா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று தாயை தடுத்து நிறுத்தினான் மகன். எனக்கு வேலை இருக்குடா, அப்புறம் பேசிக்கலாம் என்றார் அவர். அம்மா, நீ எங்க தங்கியிருக்க என கேட்டான் மகன். ஏண்டா, கோயிலே எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க என்றார் அம்மா. எங்க வீட்டிற்கு வந்துரு என கூப்பிட்டான் மகன். எதுக்கு என கேட்டாள் அம்மா. மூணு மாசத்துக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னும் மருந்து மாத்திரை ஆயின்மெண்ட்டுன்னு வைத்தியத்துல தான் இருக்கா. நீ வந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் என கூறினான். வீடு ஃபுல்லா ஒரே மருந்து நாத்தமா இருக்கு, என்னால வேலையே செய்ய முடியல என்று சொன்னான் மகன். உங்களுக்கு பொங்கல் புளியோதரை என் புடவையில இருந்து வர வாசமெல்லாம் தான் பிடிக்காது, மருந்து வாசமெல்லாம் நல்லா பிடிக்கும். உங்க அப்பா அங்க தனியா வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, நான் போகணும் என்று கிளம்பினாள் அம்மா.
உங்கப்பாவுக்கு மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம்டா. ஏதாவது பணம் வேணும்னா கேட்டு வாங்கிக்க. காலம் முழுக்க பெத்தவங்களே பிள்ளைங்களுக்கு செஞ்சதா இருக்கட்டும். பிள்ளைங்கள எதிர்பார்த்து எந்த பெத்தவங்களும் பொழைக்கல. அவங்கவங்க செஞ்சது அவங்களுக்கே திரும்பி வரும். மருமகளோட உடம்ப பார்த்துக்கடா என்று ஆர்ப்பாட்டம் இல்லாது நடந்து சென்ற தன் அம்மாவை பார்த்து ஆச்சரியத்துடன் நடக்க முடியாமல் நின்றான். சன்னதியில் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எனப் பாடி ஜெகஜோதியாக ஆரத்தி காட்டிக் கொண்டிருந்தார் மாமா.